மரம் ஐயாயிரத்தி நூற்றி பதினாறு ஆண்டுகளாது. பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை வந்து உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் சூரியன் அஸ்தமனம்னா இலை மூடிரும், எப்போவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் வந்து நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும், பொருளதும் பயன்படுத்த முடியாது, உறங்கா புளிட்டு சொல்றது. சல விருட்சம் மூல விருட்சம் இந்த ஒரே விருட்சம் தான் அஞ்சு தலை ஆதிசேஷன் மாதிரி அஞ்சு கிளையாக காட்சி கொடுக்குது. ஒன்று ரெண்டு மூணு மண்டபத்துக்கு மேலே கொடையா பிடிச்சிருக்கான் நாலு. இந்த மண்டபத்துக்கு மேலே அஞ்சு தலை ஆதிசேஷன் மாதிரி அஞ்சு கிளையாக காட்சி கொடுக்குது. இந்தியாவில் வந்து லட்சம் கோயில்கள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ஆழ்வார்கள் போய் ஒரு திவிதேசமா காடு மலை தாண்டி பெருமாளை பாடி சேவிச்சுட்டு வராங்க. அதான் நூற்றி எட்டு திவிதேசம். ரெண்டு சேவிக்க முடியாது. ஒன்று திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கான், ஒன்று பரமவதட்டம்ம காலத்துக்கு அப்புறம் வைகுண்டத்தில் மேலே சேவிக்கிறது. நூற்றி ஆறில் தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டு திவிதேசம். இந்த எண்பத்தி ரெண்டில் தான் நீங்கள் நவ திருப்பைட்டு ஒம்பது திவிதேசம். தாமிரபரணி நதியுடைய வடபக்கத்தில் சிறுவைகொண்ட நத்தம் திருப்புளியங்குடி ரெட்ட திருப்பதி பெருங்குளம். தென்பக்கத்தில் தென்திருப்பறை திருக்குளூர் ஆழ்வார் பக்கத்தில் இருக்க திவிதேசம் திருக்கரங்குடி நம்பிகள்கிட்ட போய் குழந்தைய கொண்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. பெருமாளே இது என்ன சோதனைன்ட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, திருக்குருகூட்டு ஒரு திவிதேசம் இருக்கு, இந்த பெருமாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுங்கோங்கிறாங்க. நீங்கள் நிற்கக்கூடிய இடத்து பேர் தான், ஸ்தலத்து பேர் தான், திவிதேசத்து பேர் தான், இந்த ஊரு பேர் தான் திருக்குருகூற்று பெயர். இந்த திவிதேசம் காடும் நதியுமா இருந்து பறவைகள் நிறைந்தடா தான் குருகூற்று பெயர். இந்த திவிதேசம் வராகச்சேத்திரம் ஆதிவராகற்று மூலஸ்தானம் பக்கத்தில் மேட்டு மேலே இருக்கா சுவாமி வராக பெருமாள் ஞானப்பிராண்டு கோவிலில் முதல் சன்னதி. தாயாரை வந்து கடலுக்கடியில் அரக்கர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த வராக அவதாரம் எடுத்து தாயாரை மீட்டுட்டு வந்து தன் மடியில் வச்சு காதலை உபதேசம் பண்றார். தாயார் வந்து கடலுக்கடியில் அரக்கர்கள் கொண்டு போன பயத்தை நடுங்கி போயிருக்கானா. தாயாரை மடியில் வச்சுட்டு ஒரு கையை புடையில வச்சுட்டு ரெண்டு திருவடியை கையில் பிடிச்சிட்டு தாயாரை பார்த்துட்டு இருக்கிற பாவனை. இந்த திவிதேசத்தில் ஏத்தாப்புல சன்னைகரடன். சன்னைகளில் என்ன விசேஷம்னா சதுர்புஜத்தோடு எழுதியிருக்கார். ஒரேல சங்கு, ஒரேல சக்கரம், ஒரேல அஸ்ஸம், ஒரேல நாகர். இந்த வராக சேத்திரத்திலே வராக பெருமாளுக்கிட்டு சுவாமி நம்மாழ்வார் முதல் மங்களாசாசனம் அந்த சன்னையில் ஈனச் சொல்லாயினும் இருதர வையகமுற்றும் ஏனத் துறைவன் இழந்த பிரான் இருங்கற்பக சேர் வானவத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றல்லாதவர்க்கும் ஞானப்பிரானை அல்லார் இல்லை நான் கண்ட நல்லது வேட்டு நம்மாழ்வார் மங்களாசாசனம். அடுத்தாப்புல மூலஸ்தானம் மூலவர் ஆதிநாதன் நின்ன திருக்கோலம், ஆதி நாச்சியார் குருகூர் நாச்சியார்ட்டு ரெண்டு தாயார் நின்ன திருக்கோலம். ரெண்டு ரிஷி உட்கார்ந்த நிலையில தவம் இருக்காங்க. பிருகு ரிஷி மார்க்கண்ட ரிஷிட்டு உற்சவர் பொழிந்த நின்ன பிரான். ஸ்ரீதேவி பூமாதேவி நீலாதேவி ஆதி நாச்சியார் குருகூர் நாச்சியார்ட்டு அஞ்சு தாயார் நீலாவதியா காட்சி கொடுக்கிறார். ஒன்னும் தேவும் உலக உயிர் மற்றும் யாதுமில்லான்னு நான் முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். ஒன்னாம்போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரேட்டு நம்மாழ்வார் மங்களாசாசனம். இந்த பெருமாள்கிட்ட வந்து இந்த ராஜா ராணியும் வாய் பேசாத, கண் திறக்காத, உடல் அசையாத குழந்தையை கொண்டு இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. குழந்தைய பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது குழந்தைகிட்ட ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு அசைவு ஏற்பட்டு குழந்தை மூலஸ்தானத்துலேருந்து விறுவிறுன்னு தவழ்ந்து இந்த Puliamaram பொந்துக்குள்ளே போயிருது. இதுதான் மூல விருஷம். இங்கேருந்து பக்கத்தில் நாலு கிலோமீட்டரில் நவதிருப்பையில் ஒரு திவிதேசம், திருக்குளோட்டு திவிதேசம், வைத்தமாநிதி பெருமாள்ட்டு சன்னதி, சுவாமி மதுரகவி ஆழ்வார் அவதாரஸ்தலம். சுவாமி மதுரகவி ஆழ்வார் பெருமாளுக்கு நித்தியப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் வடநாடு யாத்திரை செல்றார். அங்கே கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் நித்திய அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு ஜோதி ஒன்று தென்படுது. அந்த ஜோதிக்கு பின்னாலே ரெண்டாயிரம் மைல்கள் தாண்டி இந்த விருட்சத்துக்கிட்ட இந்த ஊரில் வந்து என்ன விசேஷங்கிறார். ஒரு குழந்தை பதினாறு ஆண்டுகளாக தவறுக்கு சுவாமி, குழந்தை பேசல அழல, இயற்கைக்கு மாறான குழந்தை பிறந்து தவழ்ந்து பொந்துல போயிடுத்துங்கிறார். வந்தவருக்கோ வயசு எண்பது, குழந்தைக்கோ பதினாறு. வந்த மதுரகவி ஆழ்வார் சொல்றார், இந்த குழந்தைய நான் குருவாய் ஏத்துக்கிறேன், இந்த குழந்தைய நான் பேச வைக்கிறேங்கிறார். வந்தவர் சிறு கள்ளத்துக்கு இந்த பொந்துல வைக்கிறார். குழந்தைட்ட ஒரு அசைவு இருக்காட்டு. செத்ததின் வயதில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுலேருந்து ஒரு அசரீரி வாக்கு, அத்தை தின்னு அங்கே கிடக்கும்ட்டு ஆன்மா வேறு உடல் வேறுங்கிறார். வந்தவற்றை மானசீகமாக காட்சி கொடுக்கிறார். சுவாமி அடியனுக்கு மட்டும் காட்சி கொடுத்தா போதாதே, பெருமாளை தேடி வந்த அடியார்கள்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் ஒண்ணுமே, உங்களுடைய விக்கிரகம் உண்மைங்கிறார். பக்கத்தில் பொருண நதி ஓடுது, நதி நீர் எடுத்து காய்ச்சுங்கிறார். அந்த நதி நீர் எடுத்து வேத விற்பனர்களை வச்சு நதி நீரை காய்ச்ச மஜல கைகூப்பே நிலையில அஞ்சலி அசமா ஒரு விக்கிரகம் காட்சி கொடுக்குது. சுவாமி அடியனை பார்த்து கைகூப்பே நிலையில அஞ்சலி அசமா காட்சி கொடுத்தால் நாங்கள் எப்படி உங்களை சேவிக்கிறதுங்கிறார். இவர் தான் சுவாமி பௌஷித் ஆச்சாரியன். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பின் அவதாரகப்படுறார். எதிர்காலத்தில் வரக்கூடியவர் ராமானுஜருங்கிறார். ரெண்டாந்திர நதி நீர் எடுத்து காய்ச்சும் போச்சல தான் ஒரு கையை மடியில் வச்சுட்டு ஒரு கை ஞானமுத்திரோட காட்சி கொடுக்கிறார். குழந்தையா உள்ள போனவர் தான். புளிய மரத்துக்கு கீழே மண்டபத்துக்கு கீழே சன்னதி, நம்மாழ்வார் உற்சவர் சிற்பி கைப்படாத விக்கிரகம், தாம்பரபரணி நதியிலேருந்து காய்ச்செடுக்கப்பட்ட விக்கிரகம். பொருண நதியிலேருந்து காய்ச்செடுக்கும் போது காப்பரில் விக்கிரகம் கிடைக்குது. அந்த பொருண நதி தாம்பரபரணி நதியாக பேர் மாறுது. திருக்குருகூர் வந்து நம்மாழ்வார் அவதானப்புறம் தான் திருக்குருகூர் வந்து ஆழ்வார் திருநகரியா பேர் மாறுது. பன்னிரெண்டு ஆழ்வாரும் ஒரு திவிதேசமா காடு மலை தாண்டி பெருமாளை பாடி சேவிச்சுட்டு வராங்க. இவர்கிட்ட என்ன சிறப்பம் சொன்னா, இருந்த இடத்துல நூற்றி எட்டு திவிதேசம் பெருமானும் இந்த புளிய மரத்தடியில் காட்சி கொடுத்து இந்த புனிலையில் அமர்ந்து என்னை பாடு உன்னை பாடு என் திவிதேசத்து பெயரை சொல்லிட்டு தவம் கடந்து சுவாமி நம்மாழ்வார் திருவாயினால பாட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. நேரில் போனது கிடையாது. இந்த நூற்றி எட்டு திவிதேச எம்பெருமானும் காட்சி கொடுத்த புண்ணிய பூமி, புண்ணிய நதி தாம்பிரபரணி, பெருமாளுடைய விமானம் கோவிந்த விமானம், நம்மாளுடைய விமானம் பராங்குச விமானம். நம்மாழ்வார்ல என்ன நூற்றி எட்டு திவிதேசம் கிடையாது.
நம்மாழ்வார் இல்லைன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா வேதம் தமிழ் செய்த மாறன்ட்டு பேசக்கூடிய தமிழே கிடையாது. இந்த திவிதேசம் முப்புரிய ஊட்டிய திவிதேசம். ராமானுஜர், மணவாள மாமுனி, நம்மாழ்வார் மூணுடைய அவதார ஸ்தலம். ராமானுஜர் பிறந்த ஊர் ஸ்ரீபெரும்புதூர். ராமானுஜர் ஜனன அமைப்புக்கு முன்னாலே தாமிரபரணி நதியிலிருந்து காட்சியெடுக்கப்பட்ட விக்கிரகம் தான் பௌஷித் ஆச்சாரியன். இவெல்லாம் மாடவீதியில் எழுதியிருக்காங்க. இடத்து பேர் சதுர்வேதி மங்கலன்ட்டு சொல்றது. இந்த நூற்றி ஆறு திவிதேசத்திலே ராமானுஜருக்கு தனி கோயில், மூலவர் ராமானுஜர், உற்சவர் பௌஷித்தாச்சாரியன். மிச்ச திவிதேசத்தில்லாத சிறப்பம்சம் ராமானுஜர் சன்னியாசி திருக்கோலம், காவி விசாஞ்சாத்திருப்பார். எம்பெருமானார் ஜே அலிகார் பக்கத்தில் உய்ய கொண்டார் கூரத்தாழ்வான், மணவாள மாமுனி, விள்ளலோகரின் வேதாந்த தேசிகர் இவெல்லாம் மாடவீதியில் எழுதியிருக்கான். காட்டுமன்னார் கோயில்ட்டு சிதம்பரம் பக்கத்தில் நாதமுனிகள் பெருமாள் சேர்க்க போகிறாங்க. ஒரு பத்து பாட்டு பாடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் திவ்ய பிரபந்தெல்லாம் மறைந்து விட்டன. என்ன சுவாமிகளே பத்து பாடல் தானாங்கிறார். ஆறாமுதே குருகூர் சடகோபன் சொன்ன வார்த்தை சுவாமிகளே பத்து பாட்டை தருவங்களுக்கு தெரியாது, நீர் வேணா திருக்குறூர் போய் கேளுங்கிறார். இந்த நாதமுனிகளும் இந்த புளிய மரத்தடியில் வந்து இந்த ஊரில் என்ன விசேஷங்கிறார். மதுரகவி ஆழ்வார்ட்டு ஒரு ஜோதி தெரிஞ்சு விக்கிரம் கிடச்சி சுவாமிகளே பதினாறு ஆண்டுகள் பேசாத நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார்கிட்ட பேசுகிறார். மதுரகவி ஆழ்வாரோ நம்மாழ்வார்கிட்ட நாலு வேதத்தையும் தமிழாக்கி வாங்கிண்டு நம்மாழ்வார் மேலே ஒரு பத்து பாசுரம் பாடியிருக்கார். கண்ணினுஞ்சிறு தாமினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயின் என்ன பணின் அன்னை தென்குருகூ நம்பி என்ன கால் அன்னைக்கும் அமுதோறும் என்ன கேட்டு பத்து பாசுரம் பாடியிருக்கார். இந்த பத்து பாசுரத்தை பன்னிரெண்டாயிரம் தர உரு போட்டால் சுவாமி நம்மாழ்வார் காட்சி கொடுப்பாட்டு அங்கே பெரியவங்க சொல்லியிருக்காங்க சுவாமியிலேங்கிறார். வந்த நாதமுனிகளும் அஷ்டாங்க யோகத்தில் அன்னினஞ்சிரு தாமினால்ங்கிற பத்து பாசுரத்தை பன்னிரெண்டாயிரம் தர உரு போடுறார். சுவாமி நம்மாழ்வார் காட்சி கொடுக்கிறார். என்ன வேண்டும் சுவாமியிலேங்கிறார். அந்த மாதிரி எனக்கு பத்து பாடல் தான் கிடச்சுங்கிறார். நாதமுனிகள் தேடி வந்ததும் ஆயிரம் பாட்டு கொடுக்க போகிற நம்மாழ்வாரும் நாலாயிரம் பாட்டு சாதிக்க போகிறார். நம்மாழ்வார் பாடின பாட்டு திருவாய்மொழி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது பாடல்கள், மீதி ஆழ்வார்கள் பாடின பாட்டையும் சேர்த்து இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் சுவாமி நம்மாழ்வார் நாதமுனிகள்கிட்ட சாதிக்கிறார். அவர் ஏட்டு வடியில் எழுதுறார். இந்த கோயில் கட்டடத்துக்குள்ள ஆச்சாரியனுக்கிட்ட சன்னைனா சுவாமி நாதமுனிகள் முக்கில் எழுதியிருக்கார். இந்த நாதமுனிகளுடைய வம்சம்தான் அரையர்ட்டு Alwar Thirunagari, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம், அபிமான ஸ்தலம் திரு நாராயணபுரம் மேல்கோட்டைட்டு சொல்றது. இந்த திவிதேசங்கள்ல நாதமுனி வம்சம் அரையர்ட்டு ஆழ்வார் பெருமான் நித்தியப்படி கைங்கரியம். மார்கழி மாச அத்தியனோத்சவத்துல பகல் பத்து ராப்பத்துல அரையர் திவ்ய பிறந்த பாடல்களை அபிநயம் மூலமா தெரிவிக்கிறது. இந்த தாமிரபரணி நதியுடைய வடகரையில் நதிக்கரையில் ஒரு சிவன் கோவில் இருக்கு. ஏகாந்தலிங்க சுவாமிட்டு அங்கே சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலம். கரூர் சித்தட்டு சித்தருடைய சமாதி இருக்கு. பின்னாலே ஞானதேசிய மூர்த்தியுடைய சமாதி இருக்கு. அந்த கரூர் சித்தர் ஒரு நாய் வளர்க்குறான். அந்த நாய் டெய்லி தாமிரபரணி நதியை கடந்து வடபக்கமாக வந்து இங்கே உள்ள சீவேஷ்ணானுடைய பிராமணனுடைய எச்சலையை தின்னு வயிற்று ரெப்பி போயின்னு இருக்கு. ஒரு நாள் தாமிரபரணி நதியில் வெள்ளம் வருது. மதியம் உச்சி வெயில நாயை காணலேட்டு அக்கறை எழுந்து சித்தர் எதிர்பார்த்துட்டு இருக்கார். இந்த நாய் நடு ஆற்றுல வெள்ளத்தில் தத்தளிச்சுட்டு இருக்கும்போது நீரில் மூழ்கி கபால வெட்டிச்சு மோட்சம் கிடைக்குது. உடனே இந்த கரூர் சித்தர் கேட்கிறார், இந்த ஆதிநாத பெருமாளை பெருமாளைங்கிறார், நம்மாழ்வார ஞான தமிழ் கடலேங்கிறார்.
பெருமாளை ஞான தமிழ் கடலே திருக்குருகூரில் எச்சலை தின்ன நாக்கி மோட்சம் கொடுத்தாயே தன்னை பேய்ங்கிறார். இந்த பேய்க்கு மோட்சம் உண்டோங்கிறார். அவ்வளோ பெரிய புண்ணிய பூமி. இந்த மண்டபத்து பேர் மணிமண்டபம்னு சொல்றது. இதில் என்ன சிறப்பம் சொன்னால் முப்பத்தாறு திவிதேச எம்பெருமானம் சில கீழே வந்து சிலா ரூபத்தில் எழுதியிருக்காங்க. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், திருக்கோவிலூர், நவதிருப்பதி எம்பெருமான், மலையாள திவிதேச எம்பெருமான், சோழ நாட்டு திவிதேச எம்பெருமான், அயோத்தி சீதா ராமர் லட்சுமணன் அகோபிலன் நரசிம்மர், மணவாள மாமுனி உபன்யாசம் பண்ண மண்டபம், மணவாள மாமுனி காலட்சம் பண்ண மண்டபம். நம்மாழ்வாருக்கு முப்பத்தி ரெண்டு திவ்ய நாமங்கள். காரிமாறன், சடகோபன், வகலாபரணன், ஞானதேசிகன், பரபிரம்மயோகி, பிரமணகூடசர், குழந்தை முனி, முனி வேந்து, ஞான தமிழுக்கு அரசு, ஞான தமிழ் கடல், ஞானப்பிரான், குருகைபிரான், தொண்டர் பிரான், நாவீரன், விஞ்ஞான கவி, பொருரைத்துறைவன், குமரித்துறைவன், உதயபாஸ்கரர், பிரபணகுடசர், வகலாபரணன், திருநாவீர் உடையான், குழந்தை முனிட்டு முப்பத்தி ரெண்டு திவ்ய நாமங்கள். கம்ப ராமாயண ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றமாது. ரெங்கநாதர் சொல்றார், நம் சடகோபனை பாடி நீரோங்கிறார். கம்பர் வந்து இங்கே நூற்றி எட்டு பாட்டு சடகோபர் அந்தாதி பாடினக்கு அப்புறம் தான் கம்ப ராமாயணமே ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றமாது. இதான் மூல விருஷம். பதினாறு ஆண்டுகள் நம்மாழ்வார் தவறந்த வருஷம், முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த காலம். குழந்தையா உள்ள போனவர் தான். புளிய மரத்து கீழே மண்டபத்து கீழே சன்னதி. நம்மாழ்வார் உற்சவ சிற்பி கைப்படாத விக்கிரகம். தாமிரபரணி நதியிலிருந்து காய்ச்செடுக்கப்பட்ட விக்கிரகம். வேதம் தமிழ் செய்த மாறன் சுவாமி நம்மாழ்வார் குழந்தையினால நூற்றி எட்டு திவிதேச எம்பெருமானும் திருமீனை எழுந்திருக்கிறாக ஒரு ஐதீகம். சுவாமி நம்மாழ்வாரை சேவிச்சாலே நூற்றி எட்டு திவிதேச எம்பெருமான் சேஜ பலன் உண்டு. இதுதான் மூல விருஷம். பதினாறு ஆண்டுகள் நம்மாழ்வார் தவறந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த காலம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் போன குழந்தை போன குழந்தை தான் இருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நம்ம ஜென்மாந்திர புண்ணியஞ்சா தான் அந்த கட்டடத்திலையோ ஸ்தலத்திலையோ நிற்கக்கூடிய பிராப்தம் உண்டு. நூற்றி எட்டு திவ்யதேச எம்பெருமானம் காட்சி கொடுத்தா புண்ணிய பூமி, வேதம் விளைந்த மண். எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்க. திருப்புணி ஆழ்வார்ட்டு சொல்லு.
ஐந்தாயிரத்தி நூற்றி பதினாலு ஆண்டுகள் பழமையான புளியமரம் சாமி. காய்க்கும் கொழுக்காது, இரவு நேரங்களில் இலைகள் உறங்காது.
இந்த கோவிந்த விமானத்தை எடுத்துருவோம்.
நம்மாழ்வார் பதினாலு ஆண்டுகள் இந்த புளியமரத்துக்கு அடியிலிருந்து நூற்றி எட்டு திவ்ய.